சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அங்கே ஐயர் வரவும் உடனே என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ செல்வன் ஐயர் அங்கே வராங்க. நான் தான் அவர் வர சொன்னேன் அப்படிங்கும்போது என்ன விஷயம் சித்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்கள் சித்தப்பா வெளியே வரணும்னு சொல்லிட்டு நான் விரதம் இருக்கிறோம்ல, அதை பூஜை பண்ணுறதுக்காக தான் இவரை வர சொல்லி இருக்கிறேன் அப்படிங்கவும், அப்படியா சரி தாராளமாக பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூஜைக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே அவங்க சொல்லிட்டு போகவும், அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே செல்வநாயகியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பூஜையில் ஐலி சிவாவும் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், கண்டிப்பாக அவங்க கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது அப்போ இந்திராணி வந்து ஐலி சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க இந்த பூஜையில நீங்க கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ரித்திகா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பாத்தீங்களா அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னு உங்களால ஏதாவது பேசி தடுக்க முடிஞ்சிச்சா அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இந்திராணி கிட்ட இப்ப வாக்குவாதம் பண்றதுக்குள்ள நேரம் கிடையாது, அது மட்டும் இல்லாம இதை வந்து எப்படி நம்ம தடுக்க முடியும்னா அதை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப அவங்க பொன்னி வராங்க. உடனே என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இந்த ட்ரெஸ்ஸை வந்து உங்களை அதாவது கட்டிக்கிட்டு வர சொன்னாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பூஜைக்கு இந்த கலர் ட்ரெஸ்ஸு தான் வந்து கட்டிக்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கவும் உடனே ஒரு ரெட் கலர்ல ஒரு புடவையை கொடுக்குறாங்க. ரித்திகா வாங்கிடுதாங்க. அடுத்து அந்த புடவை யாரு அப்படின்னு யாருக்கு கொடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐலி அண்ணிக்கிட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்படியா சரிதா நானே கொண்டு கொடுத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே வந்து பொண்ணி சரின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்க. அப்போ ரித்திகா வந்து அவங்க பாக்குறாங்க, நான் இருக்கிற பூஜையில நீ இருக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு பாத்தீங்களா இந்திராணி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படிங்கவும் உடனே வந்து செல்வநாயகி பாத்தியா அவ இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் இப்ப நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ரித்திகா அந்த புடவை வந்து கத்திரிக்கோளால வந்து அவங்க வந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருந்தாங்க. உடனே வந்து இந்த புடவை இப்படி கட் பண்ணதை பார்த்ததுமே செல்வநாயகி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன என் மருமகளுக்கு ஈக்குவலா நீயும் உட்கார்ந்துருப்பியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ரித்திகா வந்து அந்த புடவையை கொடுக்கவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா சிவா ஐலி தான் இருக்கிறாங்க. அப்போ செல்வநாயகி அங்கே ரூமுக்கு வராங்க. வந்ததுமே என்னத்தை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே பூஜையில வந்து அதாவது நீ இந்த புடவை தான் நீ கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ஐயிலே இந்த புடவை வாங்கிக்கிட்டுதாங்க. அப்ப சிவாவுக்கும் ஐலிக்கும் ஒண்ணுமே புரியல. ஏன்னா செல்வநாயகி இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஆள் கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த புடவை வாங்கி வச்சிருக்கவும் அப்போ கொஞ்ச நேரத்துல நேரத்துல பார்த்தோம்னா அவங்க சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி நான் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டேன் பூஜையில உட்கார்றதுக்காக, நீங்க வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உனக்கு தான் புடவையை கொடுத்தாங்களா அதை கட்டிக்கலையா, சரி நான் வெளியே போறேன் நீ புடவையை மாத்திட்டு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அயலி எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. என்ன அயலி நான் சொல்லிட்டே இருக்கிறேன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே அந்த புடவை விரிச்சு காட்டுறாங்க. அதை பார்த்தோம்னா எல்லாமே கிழிஞ்சு போய் இருக்குது. ஓஹோ நினைச்சேன் என்னடா திடீர்னு வந்து இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் புடவையை கொடுக்குறாங்களா, இவங்க அந்த அளவுக்குலாம் வந்து நல்லவங்க கிடையாதுன்னு நினைச்சேன், இந்த புடவைக்குள்ள இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லவும் இப்ப பாரு நான் இப்ப இப்ப என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சிவா வந்து சொல்லும் போது உடனே அயலி வந்து தடுக்கிறாங்க.
வேண்டாம் சிவா, இப்போ பூஜை அங்கே நடந்துட்டு இருக்கு, அதுவும் மாமாவுக்காக, அதனால இந்த பூஜையில நம்ம வந்து பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது இப்போ இந்த கிழிஞ்ச புடவையை நீ எப்படி கட்டிக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லும் போது, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் கட்டிக்கிட்டு வாரேன் அப்படிங்கும்போது, எப்படி போ அயலி அதான் புடவை கிழிஞ்சிருக்கலாம் அப்படிங்கும்போது நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் கட்டிக்கிட்டு வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அயலி இந்த புடவையை கட்டிக்கிட்டு தாங்க இப்போ பாருங்க கிழிஞ்சு போனது தெரியுதான்னு சொல்லி கேட்கும்போது உடனே சிவாவும் தெரியல அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் பூஜையில கலந்துக்கிட்டதுக்காக வரவும் இங்க பார்த்தோம்னா ரித்திகா வந்து அவங்க செல்வநாயகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் அயலியால அந்த புடவையை கட்ட முடியாது, ஏன்னா நம்ம தான் கிழிச்சு கொடுத்துருக்குறோம்ல, அதனால அண்ணி வந்து கேட்க போறாங்க, திரு திருன்னு அவன் முழிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ரித்திகாவும் செல்வநாயகியும் சொல்லி சிரிச்சிட்டு இருக்கும் போதே சிவாவும் அயலியும் வராங்க. அப்ப அயலி இந்த சிவப்பு சிவப்பு கலர் புடவையை கட்டிக்கிட்டு வரவும் அதை பார்த்ததுமே ரித்திகாவும் செல்வநாயகியும் அதிர்ச்சி அடையாங்க. இந்த புடவையை தான் நம்ம கிழிச்சு கொடுத்தோம்னா அது எப்படி இது கட்டிக்கிட்டு வந்திருக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க இந்திராணி வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ட்ரெஸ் மாத்திட்டீங்களான்னு சொல்லும் போது ஆமாண்ணி அப்படின்னு சொல்லவும் அப்போ அயலி உடனே வந்து செல்வநாயகி ரித்திகாவையும் பார்க்குறாங்க, ஏன்னா புடவை இப்படி கிழிச்சு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பூஜைகளை வந்து கற்பூரத்தை ஏற்ற சொல்றாங்க. கற்பூரத்தை வந்து கபிலனும் ரித்திகாவும் சேர்ந்து ஏத்துறாங்க. ஆனால் அது அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டு இருக்குது. உடனே ஐயர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா அதாவது இந்த பூஜையில வந்து கற்பூரம் ஏத்தா ஏத்தும் போது அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டு இருக்குது, உண்மையிலே வந்து உதய் பெருமாளோட வாரிசு அதாவது மூத்த வாரிசு இவர் தானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஐயர் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய புருஷனுக்கு ஒரே ஒரு பையனும் ஒரு பொண்ணும் தான், என் பையன் தான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கற்பூரம் அணையக்கூடாது, ஏன் அணைஞ்சிட்டே இருக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து இந்திராணி வந்து சொல்றாங்க, சிவா அயலி நீங்க ரெண்டு பேரும் போய் பூஜையில உட்காருங்க அப்படிங்கும்போது உடனே இந்திராணி இப்படி சொல்றதை பார்த்துட்டு செல்வநாயகி ரித்திகா கபிலன் மூணு பேருமே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப செல்வநாயகி உடனே இந்திராணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சித்தி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்திராணி ஐயர்கிட்ட சொல்றாங்க, அவங்க கையாலேயே வந்து கற்பூரத்தை ஏத்தட்டும், அதனால சிவா கையில கற்பூரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் சரின்னு சொல்லிட்டு சிவா கையில கற்பூரத்தை கொடுக்கவும் அது நல்லபடியா எரிய ஆரம்பிச்சிருது. அப்ப ஐயர் உடனே சொல்லியாரு, இவ்வளவு நேரம் அணைஞ்ச கற்பூரம் இவர் கையால ஏத்துனதுமே நல்லபடியா எரிய ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டுட்டு இருக்கிற இவங்க மூணு பேரும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவாவும் அயலியும் சந்தோஷமா அந்த பூஜையை நல்ல நல்லபடியா நடத்துறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற இந்திராணியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது பூஜை நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. நீங்க நினைச்ச மாதிரிக்கே உங்க கணவர் வந்து சீக்கிரத்திலே வெளியே வந்துருவாருன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ உடனே வந்து அவங்க போனதுக்கு அப்புறமா ரித்திகா வந்து இந்திராணிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்குதா என்ன, நானும் என் புருஷனும் இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக பூஜை செய்ய வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து செல்வநாயகியும் சொல்றாங்க, ஆமா இந்திராணி நீ என்ன இருந்தாலும் சரிதான், நீ பண்ணிருக்க கூடாது, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, நீ செஞ்சதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இந்திராணி சொல்றாங்க, சித்தி நீங்களே பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க, கபிலன் ரித்திகாவும் கற்பூரத்தை ஏத்துனாங்க, ஆனா அதுதான் எரியவே இல்லையே, அதுக்கு பிறகு சிவாவும் அயிலையும் அந்த கற்பூரத்தை ஏத்துனதுமே நல்லபடியா எரிய ஆரம்பிச்சதுல, அப்புறமா என்ன அந்த பூஜை நல்ல மாதிரி தான் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் நீ சொல்றது என்ன இருந்தாலும் சரிதான், எங்களால எப்படி ஏத்துக்க முடியும், என்ன இருந்தாலும் சரிதான், என் புருஷனுக்கும் எனக்கும் பிறந்த பையன் என் கபிலன் தான், அவன் மட்டும் தான் எங்க வாரிசு, அப்படி இருக்கும்போது இவன் யாருன்னே தெரியாது, இவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பான்னு சொல்லிக்கிட்டு யாருமே கிடையாது, அவங்க எப்படி வந்து என் குடும்பத்துல இந்த மாதிரிக்கு பூஜை பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்கவும் அதை நீங்க சொல்லக்கூடாது, சித்தப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே செல்வநாயகி ரித்திகா கபிலனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ கபிலன்னு சொல்றாங்க, நீ என்ன கப்ப சொல்ல வர அப்படின்னு கேட்கும்போது நான் எதுவுமே சொல்ல வரல, ஆனா பூஜை நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சிச்சுது, அதுலயே உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், அது மட்டும் இல்லாம சித்தப்பா வரட்டும், அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம், இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த பூஜை நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சுது, சித்தப்பாவா அடுத்தது வெளியே நம்ம அழைச்சிட்டு வரணும், அதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே வந்து இங்க பார்த்தோம்னா சிவாவும் அயிலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இவங்க மூணு பேரும் வழக்கம் போல எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம மேல அண்ணி எவ்வளவு தூரம் நம்பிக்கை வச்சிருந்தா இந்த மாதிரிலாம் அவங்க பேசியிருப்பாங்க, அது மட்டும் இல்லாம நம்ம எப்படியாவது வந்து மாமாவை காப்பாத்தணும் அப்படிங்கும்போது சரி நம்ம அடுத்ததா இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கவும் மோனிகாவோட ஆபீஸுக்கு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா அங்கதான் வந்து எப்படியும் இந்த பென்டிரைவர் இருக்கும், அந்த பென்டிரைவர் மட்டும் நம்ம கையில கிடைச்சிருச்சுன்னா இந்த கேஸே முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா ஐலி சிவாவும் வந்து மோனிகாவுக்கு தெரியாம அவங்க ஆபீஸ்க்கு போறாங்க. அவங்க ஆபீஸ்ல போய் அவங்க எல்லா பக்கமும் தேடுறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய பென்டிரைவர்லாம் இருக்கவும் அப்போ ஒவ்வொரு பென்டிரைவர்ல உள்ளது போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பென்டிரைவர்ல வந்து பார்க்கும்போது அவங்க நினைச்ச அந்த பென்டிரைவர் வந்து கிடைச்சிருது, இதுதான் நம்ம தேடிக்கிட்டு பென்டிரைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹைலி சிவாவும் சந்தோஷப்படவும் அடுத்தது அதை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க வந்துருந்தாங்க. அப்போ அதை போட்டு பார்க்கும்போது அப்போ பார்த்தோம்னா இளங்கோ வந்து அந்த பென்டிரைவர்ல அவங்க கையங்குளமா சிக்கிறாங்க. அப்போ ஹைலி சிவாவும் பாக்குறாங்க, இது என்னது, நம்ம நினைக்கிறதுக்கு மேல வேற ஏதோ நடந்திருக்கு போலுக்கு, இந்த பென்டிரைவர்ல இளங்கோ எப்படி இந்த கேஸ்ல சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் மினிஸ்டரோட பையன் இளங்கோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க இளங்கோவை தூக்கிருந்தாங்க. அப்போ வந்து ஐலி சிவாவும் அவங்க மாஸ்க் போட்டுட்டு இருக்கவும் இளங்கோவுக்கு இவங்க யாருன்னே தெரியல. அப்போ இளங்கோ வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன எதுக்காக இந்த மாதிரி வந்து அடைச்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே நாங்க வந்து அதிகாரியாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே இளங்கோ அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இளங்கோ வந்து உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. ஆமா எங்க அப்பா கிட்ட நான் அந்த பதவியை எனக்கு கேட்டேன், ஆனா எங்க அப்பா வந்து எனக்கு தர மாட்டேன்னு சொன்னாரு, இதனால எங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டே இருந்துச்சுது. அந்த நேரத்துல தான் வந்து உதய் பெருமாளும் வந்தாரு. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு போகவும் அடுத்ததான் எங்களுக்குள்ள அந்த பிரச்சனை திரும்பவும் வந்து திரும்ப ஆரம்பிச்சுது. அப்படி ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு கட்டத்துல நான் வந்து கோவத்துல இந்த மாதிரி நான் செஞ்சுட்டேன். செஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. அப்பதான் யோசனை பண்ணேன், உதய் பெருமாளுக்கும் அவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருந்தது கட்சியில் உள்ள அவ்வளோருக்குமே தெரியும், அதனால இந்த பழியை அவர் மேல போட்டலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஐலி சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ பண்ணுனது மட்டும் இல்லாம இந்த பழியை தூக்கி நீ அவர் மேல போட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இந்த கேஸ் வந்து திரும்பவும் கோர்ட்டுக்கு வருது. அப்போ கோர்ட்டுக்கு வரும்போது அப்ப இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, திரும்பவும் அந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சு போச்சுது, ஆனா இப்பவும் என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப செல்வன் ஆகிய கபிலன் ரித்திகா அவங்க மூணு பேரும் தான் காட்டுறாங்க. ஏற்கனவே கபிலன் வந்து வர்மா கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி கேட்கறாங்க.
நீ தான் ஒருவேளை வந்து மினிஸ்டரோட கதையை முடிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது நான் எதுக்குடா பண்ண போறேன், எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு வர்மா சொல்லவோ உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா நான் உண்மையை தான் சொல்றேன், எனக்கும் அந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இன்னைக்கு கோர்ட்டுக்கு நம்ம போறோம், இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பதட்டத்தோடய கோர்ட்டுக்கு வராங்க. அப்போ உதய பெருமாளை அழைச்சிட்டு வரவோ அப்ப திரும்பவும் வந்து இந்த கேஸை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது உதய பெருமாள் தான் குற்றவாளி அப்படிங்கிறது இதுலயே வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டா பார்த்தோம்னா சிவாவும் அயலியும் வந்து இளங்கோவையும் அந்த ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நீதிபதிக்கு அந்த ஆதாரத்தை பார்த்ததுமே அப்போ மினிஸ்டரோட கையை கதையை முடிச்சது நீ தானா அப்படின்னு இளங்கோ கிட்ட கேட்கும் போது இளங்கோவும் ஆமா அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டுதாங்க. இதனால உதய பெருமாளை நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே கூட்டிட்டு வரவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கபிலன் ரித்திகாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. கடைசியில அயிலி சிவாவும் உதய பெருமாளை காப்பாத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா ரித்திகா வந்து நினைக்கிறாங்க நம்ம மோனிகாட்ட கொடுத்த பென் டிரைவர் இவங்க கையில எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்துதான் வந்து அவங்க நினைக்கவும் இப்போ மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நான் உங்ககிட்ட கொடுத்த பென் டிரைவர் ஐடி சிவா கையில எப்படி வந்துச்சு அப்படிங்கவும் அப்போ சொல்லும் போது தான் மோனிகாவுக்கு உண்மை தெரியுது. அப்போ நம்ம கிட்ட இருந்த பென் டிரைவரை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அடுத்தது பார்த்தோம்னா உதய பெருமாளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து உதய பெருமாள் தன்னுடைய வாரிசு சிவா தான் அப்படிங்கிற உண்மை வந்து அவங்க சொல்லுவாங்களா, அடுத்ததான் இந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.